Astro Tamizha நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, உங்கள் முன் ராஜநிலை ஜோதிடர் K R சரவணன் பவானி. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு, எண்ணும் எழுத்தும் கண் எனத்தகும். இப்பயே எனக்கு புரிஞ்சிருப்பீங்க இவர் என்ன பேச வர போறாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா எண்கள் இல்லாத உலகம் இயங்கவே முடியாதுங்க. எண்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்போ அந்த எண்கள் சக்தியை நாம் முறையாக பயன்படுத்தும் போது அது ஒரு அற்புதமாக பயன்படுத்தி சிறப்பான ஒரு வாழ்வியல் தத்துவமாக அதை மாற்றிக்கலாங்க. எண்களை நாம் முறையாக ஜோதிட பிரகாரம், சரிங்களா, ஜோதிடம் மூலியமா ஜோதிடத்தோடு இணைந்து நாம் பயன்படுத்தும் போது அந்த எண்கள் எல்லா விதத்திலையும் நமக்கு நன்மையை கொடுக்கும். இப்போ காலச்சக்கரங்கிறது ஒரு வட்டம்னு எடுத்துக்கலாம். உலகம் ஒரு வட்டம், அதுக்குள்ளார சதுரங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராசி கட்டங்கள் பன்னெண்டு. அதில் நாம் முக்கோணத்தை பிடிச்சா நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. முக்கோணம் தான் எல்லாமே. பிரமிடு தெரியும் உங்களுக்கு, பிரமிடுனுடைய சக்தி என்னன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஜோதிடத்துல பிரமிட் சக்தி என்ன, அதை எண்களோட எப்படி கனெக்ட் பண்றது, வாழ்க்கையில ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான், பணம் சம்பாதிச்ச மட்டும்தான் ஜெயிக்கிறவன்னு இன்னைக்கு அர்த்தம் ஆயிடுச்சு. உலகம் அப்படிதான் இருக்கு, அது உண்மையும் கூட, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதற்கு எந்த மாதிரி எண்கள் பயன்படும், அந்த எண்களை ஜோதிடத்தின் மூலியமா நாம தேர்ந்தெடுக்கிறோம். அது ராஜநிலை எண்களா உங்களுக்கு வசீகரிக்கும். அந்த முக்கோணம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த முக்கோணங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவகங்கள். முதல் முக்கோணம் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம். மூணு திரிகோணம் இணைச்சிங்கன்னா முக்கோணம். இது கர்ம பாவகம்னு சொல்லிக்கலாம், அதிர்ஷ்ட பாவகம்னு சொல்லிக்கலாம். இதுதான் நம்ம வாழ்வியலுக்கு உண்டான ஒன்று அஞ்சு ஒம்பது தான் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை கொடுக்கக்கூடாது, அதிர்ஷ்டத்துக்குரியது ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது எப்பயுமே நல்ல வகையும் கொடுக்கும், பணவரைவையும் கொடுக்கும், எல்லாத்தையும் தான் கொடுக்கும். ஏன்னா அங்கே அதிர்ஷ்டமும் அதுதான் வருது, தன்முனைப்பும் அதில் தான் வருது, பாக்கியமும் அதில் தான் வருது. அதனால இது மூணையுமே கொடுத்துரும். அது அடுத்த ஒரு முக்கோணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து. இந்த ரெண்டு ஆறு பத்து முழுக்க முழுக்க தனபாவகம்னு சொல்லுவோம். முழுக்க முழுக்க தனபாவகம். ரெண்டுங்கிறது பண வரவு, ஆறுங்கிறது அது வேலை மூலியமா வருதா இல்ல பத்துங்கிற தொழில் மூலியமா வருதா, அது நமக்கு எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறதா ரெண்டு ஆறு பத்து. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா காம திருகோணம்னு சொல்லுவோம். மூணாவது முக்கோணம் மூணு ஏழு பதினொன்று. இது இல்வாழ்க்கைக்கு அவசியமா இருக்கு. இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய பேருக்கு திருமணம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. முதிர்ந்த கன்னிகளும் இருக்காங்க, முதிர்ந்த ஆண்களும் இருக்காங்க. மூணு ஏழு பதினொன்னு நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு. அப்ப அது வேணும், அந்த முக்கோணமும் வேணும். மூணு ஏழு பதினொன்னு. அடுத்த ஒண்ணு தாங்க, யாரும் அதை பத்தி சிந்தனையே பண்றதில்லை. நாலு எட்டு பன்னெண்டு. இது ஒரு முக்கோணம் தான். இதை பத்தி சிந்தனை பண்றதுக்கு ஒரு ஐம்பது வயசு கடக்கணும். அப்பதான் வீடு பேர் அடையிறது, நான் என்னை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் என்ன ஆவேன் அப்படிங்கிற எண்ணம் வர்றதுக்கு ஐம்பது வயசு தாண்டணும். அது வரைக்கும் இதை பற்றி சிந்தனை இருக்காது. சுகமாக இருக்கணும், வீடு வாகனம் வேணுங்கிற எண்ணங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறம் என்ன, இதனால் எனக்கு என்ன போகும், நான் அடுத்ததுக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றி பெரிய சிந்தனை இருக்காது இல்லைங்களா? அப்படி இந்த நாலு முக்கோண வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இதில் நாம் அதிர்ஷ்டகரமான எண்களை நீங்கள் அமைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாங்க. சரிங்க, இந்த எண்களை இணைக்கிறதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்களே, இந்த எண்களை எது மூலியமால இணைக்கலாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு செல்ஃபோன் எண் மூலியமாக நீங்கள் இணைக்கலாம். பிரபஞ்சம் இன்னைக்கு நம்ம செல்ஃபோனுங்கிற விஷயமெல்லாம் இன்னைக்கு பத்து வருஷத்துல தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அப்போது நம்ம கனெக்டு நம்ம காதுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இணைச்சி இன்னொருத்தர் காதுக்கு போகுது இல்லைங்களா? அப்பேற்பட்ட இணைப்பை கொடுக்குற செல்ஃபோன் எண்களை நாம் முறையாக ஜோதிட பிரகாரம் எடுத்தோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்க. என்னங்க சொல்கிறீங்க, செல்ஃபோன் நம்பருக்கும் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னங்க சம்பந்தம்? நிறைய பேர் கேள்வி கேட்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்களும் கிரகங்களே. உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்றுன்னா சூரியன், ரெண்டுன்னா சந்திரன், மூணுன்னா குரு, நாலுன்னா ராகு, அஞ்சுன்னா புதன், ஆறுன்னா சுக்கிரன், ஏழுன்னா கேது, எட்டுன்னா சனி, ஒம்போதுன்னா செவ்வாய். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த எண்களுடைய இணைவுகள் எந்த மாதிரி அமையுதோ அதை பொறுத்து தான் எண்களுங்க. அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையுடைய சிறப்பு இருக்கு. அது எப்படி சார் இணைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்போன் எண்களை ரெண்டு ரெண்டு ரெண்டா எடுத்துக்கலாங்க. ரெண்டு ரெண்டு எண்ணா நாம் எடுத்துக்கலாம். முதல் ரெண்டு நம்பர் உங்களை குறிக்குது, இரண்டாவது ரெண்டு நம்பர் கணவன் அல்லது மனைவியை குறிக்குது, மூணாவது ரெண்டு நம்பர் உங்க தொழில் வேலையை குறிக்குது, நான்காவது ரெண்டு நம்பர் உங்க சொத்து அசட்டை குறிக்குது, ஐந்தாவது ரெண்டு நம்பர் கடைசியா இருக்க ரெண்டு நம்பர் அது வந்து உங்க குழந்தைகளை குறிக்குதுங்க. இது எல்லாம் சேர்ந்த கூட்டுத்தொகை டோட்டல் ரொம்ப முக்கியம். அதுதான் உங்க வாழ்க்கை, உங்க குடும்பத்தை குறிக்கிறது. அப்போ இப்படி எண்களை பிரிக்கிறோம். இப்படி பிரிச்சு எடுக்கிற எண்கள் இந்த ஜாதக கட்டத்துல பன்னெண்டு பாவகத்துல பரவி இருக்குது, நூத்தி எட்டா பரவி இருக்கு. இந்த நூத்தி எட்டா பரவி இருக்கிற எண்கள்ல கிரக சேர்க்கைகள் மூலியமா எண்களை நாம சேர்த்து எடுத்து அதன் மூலியமா நம்ம வெற்றி பெற வைக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பது எல்லாத்தையும் கொடுக்குன்னு சொன்னேன். அதிர்ஷ்ட பாவகம், பாக்கிய பாவகம், லக்னம் தன்முனைப்பா செயல்படுற பாவகம். இது ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்துட்டாவே அவனுடைய லைஃபு செட்டில் ஆகிடும் இல்லைங்களா? அப்போது நமக்கு இந்த பிர இது இல்லை, எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு லக்னம் நல்ல புள்ளியில் இல்லை, லக்னாதிபதி சிறப்பாக இல்லை, லக்னாதிபதி நீச்சம், லக்னம் பிரச்சனையில் இருக்குது, நல்ல நட்சத்திரத்தில் இல்லை, ஆறாம் அதிபதி இதில் இருக்குது, எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கு, இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் பார்க்குறோம் இல்லையா? இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக நீங்கள் எண்களை பயன்படுத்திங்கனாவே இது பண்ணலாம். ஏன்னா கிரக சேர்க்கைகள் தான் எண்கள்னு சொன்னேன். இப்போ உதாரணத்துக்கு பதினாறுன்னு ஒரு எண் எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒன்றுங்கிற சூரியனும் ஆறுங்கிற சுக்கிரனும் ரெண்டும் சேர்ந்து தான் அந்த எண் உருவாயிருக்கு. சரிங்களா? அப்போ பதினாறுல இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் இருக்கு. இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் என்ன பண்ணும், எந்த லக்னத்துக்கு என்ன பண்ணும், அதுவும் முக்கியம். எந்த லக்னத்துக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே ஒவ்வொரு மாதிரி எண்கள் நமக்கு தேவைப்படும். இப்போ எண்பத்தஞ்சுன்னு எடுத்துட்டிங்கன்னா அங்கே எட்டுங்கிறத சனியும் அஞ்சுங்கிற புதன் கூட சேர்ந்து அந்த எண் உருவாயிருக்கு. அப்போ சனி புதன் சேர்க்கை, இந்த சனி புதன் சேர்க்கை எந்த லக்னத்துக்கு சிறப்பான எண்ணம் இப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு இருக்கத்தான் செய்யுது. அப்போ இதையெல்லாம் நாம உணர்ந்து இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதை கனெக்ட் பண்ணி நாம் செல்போன் எண்களை நாம் எடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கலாங்க. அவ்வளோதான் விஷயம். சரிங்களா? மொத்தம் அஞ்சு செட்டு கூட்டுத்தொகை சேர்த்து ஆறு, மொத்தம் ஆறு ஐட்டம் சொன்னோம் இல்லையா? இந்த ஆறு ஐட்டத்தில் நமக்கு மூணு ஐட்டம் ஒன்று அஞ்சு ஒம்பது வந்தால் போதும். மித்த மூணு தனபாவங்களை இயக்கிக்கலாம். நமக்கு எந்த பாவம் தேவையோ அதை இயக்கிக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமண ஆலயம்பாங்க, அந்த பாவத்தையும் இயக்கிக்கலாம். இந்த மாதிரி செல்போன் எண்களை நம்ம அமைச்சிக்கலாங்க. இப்படி அமைக்கும் போது நமக்கு அந்த சிறப்பு கிடைச்சிடும். முத முதல்ல எடுத்தவங்கெல்லாம் செல்போன் நம்பர் வாங்கலாம் கொஞ்சம் பணம் படைத்தவர்களாக தான் இருப்பாங்க, தொழில் முனைவோராக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே செல்போன் நம்பர் வாங்குறாங்க இல்லையா, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே. இல்லீகல்னு ஒரு விஷயத்துல அவங்க இருந்தால் மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும். சட்டவிரோத செயல்னு இருக்குது தொண்ணூற்றி எட்டு. அதை நீங்கள் ஏதாவது டச் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா இருக்கும். நேர்மையாளவராக இருந்தால் இந்த தொண்ணூத்தெட்டு சீரியல் வச்சு உங்களால் ஜெயிச்சிருக்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு எண்களையுமே சொல்லிட்டு போகலாம். முப்பத்தி ஒன்றுங்கிற எண்ணம் எங்கேயாவது வச்சிருப்பீங்க. பணப்பிரச்சனை டெய்லி இருக்கும், பணப்பிரச்சனை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இருபத்தஞ்சுங்கிற எண்ணம் சில பேர் வச்சிருப்பீங்க, ஏதாவது ரெண்டு இடத்துல இருபத்தஞ்சு வரும். கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸு இதெல்லாம் வந்து சேரும். பதினெட்டு என்ன நீங்கள் வச்சிருப்பீங்க. சிலர் பாருங்க, பதினெட்டாம் தேதியில் பிறந்து பிறந்தவங்களை அப்புறமேட்டு பார்த்துக்கலாம், செல்போன் என்ன முடிச்சிடலாம். அப்போது பதினெட்டு என்ன பயன்படுத்துகிறவங்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நீங்களே பிரச்சனையாக இருப்பீங்க, சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தான் பிரச்சனை, உங்களுக்கு நீங்களும் தான் பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி பதினஞ்சு, இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? நாற்பது டாமினேஷனு, நாற்பத்தாறு, இந்த மாதிரி ஏகப்பட்ட எண்கள் இருக்கு. பிரச்சனைக்குரிய எண்கள் நிறைய இருக்கு. அப்போ எந்த பிரச்சனை உங்களுக்கு தவறான எண்கள் அமர்ந்திருக்கோ அந்த பிரச்சனை நீங்க சந்திச்சிருப்பீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு பாருங்க, குழந்தைகள் ஸ்தானத்துல ரெண்டு சைபர் இருக்கும், இல்லைன்னா ஐம்பத்தி ஏழு இருக்கும், இல்லைன்னா கெட்ட எண்கள் உட்காந்துருக்கும். இந்த பதினெட்டு, பதினஞ்சு, நான் முப்பத்தொன்னு, ஏதோ ஒரு கெட்ட எண் அங்கே உட்காந்துருக்கும். அவங்களுக்கு குழந்தையே இருக்காது. ஆண் பெண் ரெண்டு பேர், கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே அப்படி இருக்கும். சில பேருக்கு சொத்தே இருக்காது.
இருந்த சொத்தையும் தொலைச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினெட்டு, நாற்பத்தாறு எல்லாமே அதில் இருக்கும். அறுபத்தி ஏழு இந்த மாதிரி நிறைய எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு சொத்துங்கிறதே சேராது. என்ன பிரச்சனையும் வந்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். தொழில் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்காது. அதில் கெட்ட எண்கள் உட்காந்துக்கும். மித்த எண்களும் நல்லா இருக்கும். சில எண்களெல்லாம் சில ஸ்தானங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எண்கள் உட்காந்துருக்கும், சில ஸ்தானங்கள் கெட்டு போயிருக்கும். அதை சார்ந்த பிரச்சனையில் நீங்கள் இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். முதல்ல ஜாதகர் முதல் ரெண்டு ரெண்டுன்னு கூட சொன்னேன். உங்கள் மனைவி, அடுத்தது மூணாவது உங்கள் தொழில்னு சொன்னேன், நாலாவது அசட்டுன்னு சொன்னேன், அஞ்சாவது குழந்தைங்கன்னு சொன்னேன். எந்த எண்கள் கெட்ட எண்கள் உட்காந்துருக்கோ அந்த பாவகம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குங்கிறத நீங்க கண் கூட பார்த்துருப்பீங்க, பார்ப்பீங்க, இன்னையாட்டா உணருங்க. அப்போ நாம நல்ல எண்களை நாம் எடுக்கிறோம். சார் நல்ல எண்கள் எடுத்துட்டு எனக்கு தசாபுத்தி மோசமா இருந்தாலும் நான் ஜெயிச்சிருவேனா கேட்கலாம் இல்லையா? தசாபுத்தி சரியில்லை, ஏழரை சனி அஷ்டம சனி நடக்குது, இந்த எண்கள் என்னை காப்பாத்துமா? பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வரும். பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வர தொடர்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உடனே கடன் சார் எனக்கு இருபது லட்ச ரூபா கடன் இருக்கு, உடனே நம்பர் மாத்தினா கடன் தீர்ந்துருமானா படிப்படியாக தான் தீரும். ஆனால் அதுக்குண்டான தீர்வுகளை நோக்கி இந்த செல்போன் மூலியமா உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும், நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க சரியான ஆளை அணுகுவீங்க, தீர்வுக்கான நபர் உங்க போன் மூலியமா வருவார். அதுதான் அந்த நல்ல எண்கள் இந்த பிரபஞ்சம் கொடுக்கிற ஒரு அமைப்பு, சரிங்களா? அப்போ எண்கள் ஒரு மாயம். அந்த மாயத்தை கரெக்டாக நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் அதை நகர்த்திட்டு போகலாம். அப்போ ஒன்னஞ்சு ஒம்பது இயக்கிறதுக்கு உண்டான எண்கள் இருக்குது, சரிங்களா? நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு உரிய எண்கள் இருக்குது, அதுக்கு அஞ்சாம் பாவத்துக்கு உண்டான எண்கள் இருக்குது, ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டான எண்கள் இருக்குது. அதை இயக்கும் போது உங்களுடைய அடிப்படையுடையான விஷயங்கள் எல்லாமே நிறைவடைச்சிடும். அப்போ நல்ல திசா நல்ல தசாபுத்திகள் வரும்போது இந்த எண்களும் உங்களுக்கு தசாவும் சப்போர்ட் பண்ணி நீங்க பெரிய லெவலுக்கு போயிடுவீங்க. கெட்ட தசா நடக்கும்போது பிரச்சனைகள் வரும். இது ஒரு விதத்துல ஏதோ ஒன்று உங்களுக்கு காப்பாத்தி கொடுக்கும், ஏதோ ஒரு தொடர்புகள் மூலியமா உங்களுக்கு காப்பாத்தி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி எண்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆறு பத்துன்னு சொன்னேன் இல்லைங்களா? நம்ம ஒன்னா வேலை செய்ய போவோம், இல்லைன்னா சொந்த தொழில் செய்வோம். இந்த சுய தொழிலுங்கிற சேவையில் இருக்கிற அஞ்சாம் பாவத்துக்குரியவங்களுக்கு முதல் இதுலேயே வந்துருவாங்க. இருந்தாலும் வருமானங்கிறது வாய்ப்பேச்சால வர்ற வருமானமும் இருக்கு, சரிங்களா? தொழில் செய்யறது மூலியமாகவும் இருக்கு, வேலைக்கு போகிறதுனாலும் இருக்கு இல்லையா? இப்போ இந்த பாவங்களை நீங்க கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, இந்த பாவத்தை நீங்க கனெக்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அற்புதமா உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிருங்க, சரிங்களா? அப்போ நமக்கு பணம் தான் பிரச்சனை, எனக்கு அன்றாட வாழ்க்கை பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்குங்க. குருங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பணம், குரு பெரும்பணம்.
சுக்கிரன் பார்த்தீங்கன்னா லட்சத்துக்கு போகும். சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் வருமானம், ஒரே மாதிரி ரெகுலர் வருமானம். இந்த மூணு கேட்டகரியில் தான் நம்ம இருப்போம். ரெகுலர் வருமானத்தில் இருப்போம், வேலைக்கு போகிறது மாத சம்பளம் வாங்குவோம், இல்லை தொழில் மூலியமா சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் மூலியமா நமக்கு பணம் கிடைக்கும். இந்த மூணு கிரகங்கள் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு ஆறு பத்து உங்க லக்னத்துல என்ன கிரகங்கள் இருக்கு, உங்க ஜாதக பிரகாரம் என்ன கிரகங்கள் இருக்கு, அதுக்குண்டான எண்கள் என்ன, இதுல எந்த எண்கள் உங்களுக்கு சூட்டபிள் பண்ணா நீங்க ஜெயிக்கலாங்கிறது எங்களுக்கு தெரியும். அதன் மூலியமா ஜெயிக்க வைக்கலாம். செல்போன் எண்கள் மூலியமா இப்படி தான் ஜெயிக்க வைக்கிறது. வேற வேற எல்லாம் பெருசா இதுல வித்தையெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. அந்த பாவங்களை இயக்கக்கூடிய எண்களை உங்களுக்கு செல்போன் எண்களை நான் ஃபிட் பண்றோம், அவ்வளவுதான் விஷயங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ அதை ஃபிட் பண்ணும்போது அதற்குண்டான காரணிகான அந்த கிரக சேர்க்கை சேர்க்கைன்னா தான் யோகங்க. ரெண்டு கிரகம் சேர்ந்தாதான் அதுக்கு பேர் யோகன்னு பேர். இது யோகங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட யோகம் இருக்கு, நல்ல யோகமும் இருக்கு. அதான் சொன்னேன், சனியும் சூரியனும் சேர்ந்தா என்னங்க, அந்த பதினெட்டுங்கிற நம்பர் வேற ஒன்றும் இல்லைங்க. சூரியன் கூட சனி சேர்க்கை, அவ்வளவுதான். அது ஒளி கிரகம், இது இருள் கிரகம். இந்த ரெண்டு சேர்ந்தா என்ன ஆகும்? வாழ்க்கை போற பிரச்சனை. பதினெட்டாம் தேதி பிறந்தவங்களாகட்டும், கூட்டுத்தொகை பதினெட்டு வந்தவங்களாகட்டும், இந்த பதினெட்டு எண்களை பயன்படுத்துறவங்களாகட்டும், இது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பூரா பிரச்சனை இல்லைங்களா? அப்போ சேர்க்கைங்கிறது ரெண்டு எண்கள் சேர்றது நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. கெட்ட எண்கள் சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டுன்னு ஒன்று எடுத்துட்டீங்கன்னா ஏழுங்கிறது கேது, எட்டுங்கிறது சனி. கேதுவும் வந்து வெறுமையை கொடுக்கும், என்னடா வாழ்க்கைன்னு கொண்டே கொடுக்கும் கேது. சனிங்கிறது கர்ம பலனை கொடுக்கும். இது ரெண்டும் சேரும்போது பிரச்சனையாக தான் இருக்கும். இந்த மாதிரி எண்களை முறையாக தேர்ந்தெடுத்து அந்த ரெண்டு ஆறு பத்து கூட உங்களுடைய தனபாவத்தை கனெக்ட் பண்ணும்போது, சார் எனக்கு பணம் தான் மெயின். ஏன்னா நம்ம எந்த வழி கர்மாவில் பிறந்திருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா அறம் சார்ந்த வாழ்க்கைன்னு சொல்லுவோம், அர்த்தம்னு சொல்லுவோம், அதுதான் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போது நல்லபடியாக பொழைக்கணும், கௌரவமாக பொழைக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு வழி. அது எனக்கு எல்லாம் இயல்பாக அமையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பணம் தாங்க வாழ்க்கைங்கிறது, பணம் தான், பொருள் தான் குறிக்கோள். அப்போ பொருள் சார்ந்த வாழ்க்கை அவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும், நல்லதோ கெட்டதோ எனக்கு பணம் வரணும், அதுதான் ரெண்டு ஆறு பத்து. அதுக்கு அடுத்தது தான் இந்த மூணு ஏழு பதினொன்று. இது காமத்திருக்கணும்னு சொல்லுவோம். அப்போ மித்தவங்களுக்கெல்லாம் காமம் இல்லையா? ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு இவங்களுக்கு இல்லையா? எல்லாருக்கும் இருக்குது. இவங்களுக்கு அந்த பாவங்கள் இயக்கிறதுனால இயல்பா இருக்கிறத சரியான முறையில பயன்படுத்தி அதன் மூலியமா பொருள் ஈட்டுறது. இப்போ மூணாம் பாவங்கிறது என்னங்க? தைரிய வீரியஸ்தானம் இல்லைங்களா? கம்யூனிகேஷன், அடுத்தவங்க கூட லிங்க் பண்றது, தூது போற விஷயமே அதுதான் லிங்க், அதுதான் செல்போன். அப்போ போனுங்கிறதே மூணாம் பாவம் தான். அப்போ அதை இயக்கிறது மூணு, அதன் மூலியமா சம்பாதிக்கிறது, ஆன்லைன் கம்யூனிகேஷன் எல்லாமே அதில் தான் வரும். இன்னைக்கு யூடியூப் எதா எடுத்தாலும் சரி, மூணாம் பாவம் இல்லாமல் இன்னைக்கு எதுவுமே இல்லை. அதே மாதிரி ஏழாம் பாவம் சமுதாயத்தில் அடுத்தவங்களை சந்திக்கிறது, மனிதர்களை சந்திக்கிறது. மனிதர்களை டெய்லி சந்திக்கிறதுனால டெய்லி காய் காய்கறி கடைக்காரங்க, துணி கடைக்காரங்க, நகைக்கடைக்காரங்க, ஜோசியர்கள் யாராக இருந்தாலும் சரி, டெய்லி மனிதர்களை சந்திக்கணும், சமுதாயத்தை சந்திக்கணும். அப்போ அது ஏழாம் பாவம். பதினொன்று லாபம், இவர்களை சந்திக்கிறதுனால நடக்கக்கூடிய லாபம், சரிங்களா? ஸ்பெகுலேஷன் இதெல்லாம் அதில் வரும், ப்ரமோஷன், ஸ்பெகுலேஷன் எல்லாம் அதில் வருது. லாபங்கிற மெயின். அப்போ அந்த மூணு ஏழு பதினொன்று இயக்கிறதுக்கு உண்டான எண்கள் இது யாருக்கெல்லாம் தேவைப்படுது? மூணு ஏழு பதினொன்று அதாவது எல்லா பாவமும் எல்லாத்துக்கும் தேவை தான். இது மெயினாக யாருக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் லேட்டு. திருமணம் லேட்டுன்னா இது ஆண்களுக்காக இருந்தா வீரிய குறைபாடு ஒரு பிரச்சனையா இருக்கும். இன்னைக்கு ஒரு ஆய்வு சொல்லுதுங்க, உலகத்துல முப்பத்தெட்டு பர்சன்ட் ஆண்களுக்கு வீரிய குறைபாடு இருக்குன்னு சொல்லுது. நம்புவீங்களா? இதே பெண்களுக்கு பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த வெள்ளைப்படுதல், உயிர் இது இல்லை, முட்டை கருமுட்டை உற்பத்தி கம்மியா இருக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பர்சன்ட் இருக்காங்க இந்த காலகட்டத்தில். அப்போ எந்த அளவுக்கு உலகத்துல பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், நம்ம ஆசியா கண்ட்ரியில தான் வந்து நம்ம குடும்பமா வாழ்றோம். இப்போ குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எவ்வளவு இருக்குங்கிறது இந்த இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாரும் உணர்றோம், சரிங்களா? அப்போ நல்ல திருமண வாழ்க்கை வேணும். சார், உங்களை ஃபோனில் நல்ல நம்பர் வச்சுட்டா எனக்கு கல்யாணம் ஆகிடுமா? சார், எனக்கு குழந்தை இல்லை, நீங்கள் மூணாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ண சொல்கிறீங்க, அப்போ மூணாம் பாவத்தை நான் ஆக்டிவேஷன் பண்ணுறதுனால எனக்கு வீரியம் கிடைச்சிருமா? கட்டாயம் கிடைக்கும், சரிங்களா? நான் நம்பனவங்களுக்கு சொல்லுவாங்களே, நம்பினவங்களுக்கு நடராஜன், புரியுதுங்களா? நீங்க கோயிலுக்கு ஜோதிடர் வந்து நம்ம சொல்றோம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, அந்த கோயிலுக்கு போயிட்டாப்பா அப்படின்னு நம்ம சொல்றாங்க இல்லையா? கோயிலுக்கு போற கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே பொண்ணு வரிசையில் கட்டி நிக்க போறோமா? அந்த கோயிலுக்கு வர்றதுனால, போயிட்டு வர்றதுனால நமக்கு அந்த கர்ம பலன்கள் மூலியமாக நமக்கு ஒன்று ரெண்டு நல்லது, அங்க இருக்கிற சக்தி ஓட்டம் நாக்கு நம்ம நேர்மின் சக்தியா நமக்குள்ள ஏறி நமக்கு நல்ல வழியில அந்த தொடர்புகளை ஏற்படுத்துது. செல்போன் அதே தாங்க. கோயிலுக்கு கூட நீங்கள் மாதத்துக்கு ஒரு இடம் போவீங்க, மூணு மாதத்துக்கு ஒரு இடம் போவீங்க, வருஷத்துக்கு ஒரு இடத்தோட தான் போக முடியும். இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போகிறாங்க, நிறைய பேர் அதுக்கும் போகிறதில்ல. அந்த இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு கால சூழ்நிலையில அப்படி ஓடிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனால் செல்போனை தொடாத மனுஷன் இன்னைக்கு யாரா இருக்கா? பாத்ரூம்ல கூட போய் இன்னைக்கு செல்போன் நோண்டிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. போன் இல்லாமல் இன்னைக்கு உலகமே இல்லைங்கள. அப்போ இந்த தொடர்பை நாம நல்ல தொடர்புலாம் வச்சுக்கும் போது, அந்த நல்ல எண்களை நம்ம பயன்படுத்தும் போது இதன் மூலியமா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். அதுதான் விஷயம். ஏன்னா நீங்க டெய்லி டெய்லி அதை யூஸ் பண்றீங்க. கோயில்கள் என்ன கொடுக்குதோ அந்த எண்கள் கொடுத்துரும். கிரக சேர்க்கையினால அந்த எண்கள் கொடுக்கும். அப்போ சரியான முறையில உங்களுக்கு எந்த கிரக வீக்னஸ் இருக்கு, ஏழாம் பாவத்துக்குரிய கிரகங்கள் என்ன, ஏழுல போய் எட்டுக்குரியன் உட்காந்துருக்கானா, இல்லை ஆறுக்குரியன் போய் ஏழுல உட்காந்துருக்கானா, எதனால ஏழாம் பாவம் கெட்டு போச்சு, சனி செவ்வாய் ராகு தொடர்புகள் ரெண்டு ஏழு எட்டாம் இடத்தோட தொடர்புகள் இருக்கா, அதனால தான் திருமணம் தாமதமா, அப்போ எப்போதான் எனக்கு திருமண காலம், அதுக்குண்டான தொடர்புகள் எப்படி படுறது, இதெல்லாம் நல்ல எண்கள் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குங்க, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு யாருக்குமே சரியான காலகட்டத்தில் திருமணங்கிறது ஆயிரத்துக்கு பத்து பேர் தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாம் செட்டில் ஆன பின்னாடி தான் திருமணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறோம்.
அப்படிங்கிற காலமாக ஓடி போச்சு. அப்போ இந்த தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய எண்கள் உங்களுக்கு மூணு ஏழு பதினொன்னுல இருக்கு. முதல் திருமணம் கெட்டு போச்சுங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு கோர்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டாவது திருமணம் முடிஞ்சு மூணாவது திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நீங்க சிட்டில எல்லாம் போய் பாருங்க, விசாரிச்சு பாருங்க. சார் ரெண்டாவது கல்யாணமும் டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், இப்போ மூணாவதா எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா கேட்கறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உலகம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு என்னங்க, திருமணம் செய்யாமே வாழ்க்கை முறை வாழ்றது, கூடி சே வாழ்ந்துறது அப்படி ஒரு தாட்டு போயிட்டு இருக்கு. அப்போ உலகம் இப்படி ஃபாஸ்டா போயிட்டு இருக்குது, உலகம் எப்படியோ போயிட்டு இருக்கு. அப்போ நாம கரெக்டா போகணும், நாம கரெக்டான வெளியில வரணும் அப்படிங்கன்னா இந்த எண்கள் உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும். அப்போ உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை, அதுக்கு எந்த எண்களை கனெக்ட் பண்ணா உங்களுக்கு அந்த சரியான தொடர்புகள் கிடைக்கும். அந்த லிங்க் மூலியமா நீங்க ரெகுலரா பேசுவீங்க. அதை பேச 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 உங்களுக்கு கரெக்டா கனெக்ட். இப்போ ஒரு பொண்ணு வீட்டுக்காரோட பேசணுங்க, மேட்ரிமோனியில பேசணுங்க இல்லைங்களா? இதெல்லாம் கூட பேசாம நமக்கு திருமணம் நடக்குமா? அட்லீஸ்ட் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணுகிட்ட டெய்லி பேசி தான் ஆகணும். அப்போ இதெல்லாம் நல்ல தொடர்புல கொடுக்கக்கூடிய எண்களை வச்சு பேசி பாருங்க, ஆச்சரியப்பட்டு போவீங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அடுத்து நாம் பார்க்கறது இந்த நாலு எட்டு பன்னெண்டு. இதுல நாலு வந்து எல்லாருக்குமே வேணும்னு சொல்லுவோம். ஆமா சார், நான் சுகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கையில எனக்கு எல்லாம் கிடைக்கணும், வீடு வாசல் தோட்ட துறவு சொத்து பத்து எல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள நமக்கு எல்லாமே ஆசை இருக்கும். இயல்பு தானே, எல்லாருக்கும் அதுதானே வேணும். அப்போ அதை நோக்கி போயிடுறது நாலா நாலு எட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் கெட்டது தான் நிறையா இருக்குது. நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். அதே மாதிரி பா பார்த்தீங்கன்னா அந்த எட்டுங்கிறது தான் கணவன் மனைவியோடைய குடும்பம் அதில் வரும். மனைவினா கணவனுடைய குடும்பம் எட்டாம் பாவம். இப்போ அது எந்த அளவுக்கு இந்த டைவர்ஸ் ஆனவங்களெல்லாம் போய் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, ஐயோ அவங்க தாங்க காரணம் எல்லாம், என் பொண்ணு என் பொண்டாட்டி மாற்றிட்டாங்க, என் கணவரை வந்து அதை இதையும் சொல்லி கொடுத்தாங்க மாற்றிட்டாங்க. திடீர் அதிர்ஷ்டம், ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் அதில் இருக்கு. வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தப்பட்டது இதெல்லாம் எட்டுல இருக்கு. சார் நம்ம உள்ளூர்ல பிழைக்கிற மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு இல்லைங்க, தொழிலும் நமக்கு அமையல, விவசாய பூமி இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் என் ஃப்ரெண்டு வெளிநாட்டில் இருக்கான், அவங்க இருக்கான், இவங்க இருக்கான், அவங்கெல்லாம் போய் நல்லா சம்பாரிச்சிட்டு வராங்க, நானும் போகணுங்க. அவங்களுக்கு எட்டு தேவைப்படும், பன்னெண்டு தேவைப்படும். அப்போ நாலு எட்டு பன்னெண்டும் மனிதர்களுக்கு தேவைதான் படுது, சரிங்களா? அப்போ இந்த நாலு எட்டு பன்னெண்டோடைய கனெக்டிவிட்டியை சார் நான் வெளிநாடு போகணும்னு ஒருத்தர் வரேன், அவங்களுக்கு இந்த எண்கள்ல நம்ம அமைச்சு கொடுக்கலாம், இந்த பாவங்களை சிறப்பான பாவங்களை அமைச்சு கொடுக்கலாம். ஒரு பொண்ணு வந்து கேட்குது, சார் எனக்கு அவங்க என் கணவருடைய குடும்பம் தான் வந்து எங்களை பெருசாக பிரச்சனை பண்ணி என்னை பிரித்து விட்டுட்டு இருக்காங்க, எப்படியா என்னை சேர்த்து வைங்க. அப்போ எட்டாம் பாவத்தோட நல்ல எண்ணங்களை நாம் அவங்களுக்கு கொடுக்கலாம். பத்து வருஷமா இருபது வருஷம், நிறைய பேர் சொல்லுவாங்க இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க, நானும் வேலைக்கு போயிட்டு தாங்க இருக்கேன், இன்னும் சம்பாரிச்சு செலவு வரவு செலவு இப்படி தான் போயிட்டுருக்கா தவிர சொந்தமாக ஏதோ ஒரு டூ வீலர் வச்சுருக்குறேங்க, வேற ஒரு காரு கிடையாதுங்க, ஒரு சொந்த வீடு இல்லைங்க. எத்தனை லட்சம் பேர் சொல்கிறோம். அப்போ நாலாம் பாவம் நல்லா இருந்தால் தானே அது கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, நாலுங்கிற அம்மாவை நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சுகமும் கிடைக்கும், நல்ல மனைவியும் கிடைக்கும். கர்ம பாவகத்தில் நல்ல மனைவி வேணும்னா அம்மாவை நல்லா வச்சிருங்க. இது ஒரு சூட்சுமம். அப்போது நாலாம் பாவத்தை இயக்கக்கூடிய எண்கள் நமக்கு வேணுமா தான் இருக்கு. சார் நான் ஒரு வீடு கட்டணும் சார், எனக்கு அதை பண்ணி கொடுங்க சார், அதுக்குண்டானது கண்டிப்பாக இருக்கு. இப்படி எந்த திரும்பி முதல் இதுக்கே வரேன், அந்த எந்த முக்கோணம் நமக்கு வேணும்னாலும் அதுக்குண்டான எண்களை நாம் அமைச்சிக்கலாம். அந்த நல்ல எண்களை தேர்த்து தேர்ந்தெடுத்து கொடுத்து வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கு ஃபோன் நம்பரே போதுங்க. சார் எனக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, இந்த ஃபோன் நம்பரை என்னை எப்படி காப்பாற்று, அதுக்கு இருக்கு. அந்த பிரச்சனைகளை தாங்கக்கூட மனதைரியத்தை அது கொடுக்கும். எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மனிதர்களுக்கு அனைவருக்குமே ஏழரை சனி அஷ்டம சனியும் பிரச்சனை தான் வரும். ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ வரும்போது வாய் விட்டு கதறியா அழுதான் செய்ய தான் செய்வான். ஆனால் அந்த தாங்கக்கூடிய வலிமையை லக்ன புள்ளி அளிக்குது இல்லையா? லக்னம் லக்னாதிபதி கொடுப்பார் இல்லையா? அதை வலுப்படுத்துகிற எண்களை நாம் வைக்கும்போது கிரகங்களை வந்து நீங்க இப்போ இப்போ சூரியன் கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன பண்ண போறோம்? சூரிய நமஸ்காரம் பண்ணப்பா, ஆதித்ய இருதயம் படி, இதுதான் நம்ம ஜோதிடர்கள் நம்ம சொல்றோம். அதை பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு இது கிடைக்குது இல்லையா? சிம்பிளா நீங்க சூரியனுடைய ஆக்டிவேஷன் பவர்ஃபுல் எண்கள் நீங்க வச்சு பாருங்க. அதாவது சூரியன் நீச்சமானவங்களுக்கு நான் சொல்றேன். அப்படி எந்த கிரகம் நீச்சமானாலும் எந்த கிரகம் நமக்கு பிரச்சனையால் இருந்தாலும் அதனுடைய ஆக்டிவேஷன் நமக்கு தேவைப்படும் பட்சத்தில் எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ கொஞ்சம் கெட்டு போயிட்டானா கூட ஒரு பெருசாக தப்பு இல்லை. பாவகம் சரியா இருந்தால் ஆயில் வந்துடும். காரகர் சனி நல்லா இருந்தால் ஆயில் இருந்துரும். அதை போய் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும்னு இல்லை. ஆனால் நல்ல பாவங்கள் போய் கெட்டு போச்சுன்னா அப்போ அதை நாம சரி பண்ணணும் இல்லையா? அப்போ கிரக அந்த கிரகத்தோட எண்களை எந்த இடத்துல வச்சா நம்ம ஜெயிக்கலாம், ஜாதகராக வைக்கும்போது நம்ம எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எண்கள் இதால தான் இதெல்லாம் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். சரிங்களா? அதனால செல்போன் எண்கள் மூலியமா வாழ்க்கையை மாற்ற முடியுமானா கண்டிப்பா முடியும். சரிங்களா? நம்புங்க. திருவள்ளுவர் காலத்திலிருந்தே சொல்லப்பட்டது தான். எண்களுக்கு அவ்வளவு மதிப்புகள் இருக்குது. எண்கள் கிரகங்கள் தான். அதை நீங்க முழுசா நம்பி நீங்க பயன்படுத்துனீங்களான்னு மட்டும்தான் அதுக்குண்டான தொடர்புகளை அதை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்வாதாரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.